வாவ், செம்ம லைக் இங்க மக்களா, இது நோக்கு செம்ம வியூ பாயிண்ட்.
ஹே காய்ஸ், இன்னைக்கு என்ன சூப்பரான விளாக் என்னன்னு சொல்லி பார்த்துக்கிறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு வந்து நீங்களே என்ட்ரன்ஸில் பார்த்துருப்பீங்க, நம்ம ஸ்ரீகணேசனுடைய வாகனமான நம்மளோட யானை மேலே வந்து சாமி சவாரி செஞ்சு ஊர்வலெல்லாம் போயிட்டு ரிட்டன் வந்து தீபாரணை காமிச்சு சாமி இறங்குற காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்காக நான் எங்கெங்கே போய் வீடியோ எடுத்திருக்கேன் தெரியுமா? சந்து புந்து இடையில எல்லாத்துலேயும் நுழைஞ்சு யாருக்காக? உங்களுக்காக. சும்மா சும்மா. ஸோ அந்த மாதிரி இடையில இடையில போய் நீங்கள் நல்லதாக பார்க்கணும்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் ஆங்கிளில் வீடியோ எடுத்திருக்கேன் நீங்களே பாருங்க மக்களே, பாருங்க. கொட்டுக்கிட்டெல்லாம் என் மூஞ்சில இடிச்சிருந்தா என்ன ஆயிருந்திருக்கும்? உங்களுக்கு வீடியோ போட்டிருக்க முடிஞ்சிருக்குமா? ஸோ இப்போ வந்து சூப்பராக இருக்குல்ல. ஸோ ஊர் வேலை முடிஞ்சு வந்து அப்படியே டயர்டாக அது வருது. எனக்கு வேற யானைன்னு அவ்வளோ பயம். எல்லாரும் பசங்க வந்து அம்மாக்களை கண்டுபிடிப்பாங்க, நான் என் பையனை இருக்கியோ காத்து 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 அப்படின்னு பயந்துருந்தேன். ஏன்னா எனக்கு யானை ரொம்ப பயம். அதுவும் இல்லாமல் அது பக்கத்தில் வரும்போது அந்த வால் அப்புறம் வந்து தும்பிக்கெல்லாம் ஒத்த இடி இடிச்சு அவ்வளோதான் ஸ்பாட்டு. அதுவும் இல்லாமல் பக்கத்தில் சேனல் வேறுனா டொமேனு பேனு வா பொழுது கிடப்பேன்.
வாவ், செம்ம லைக் இங்க மக்களா, இது நோக்கு செம்ம வியூ பாயிண்ட்.
ஐயோ பார்த்தீங்களா மக்களே, என்ன ஒரு கிளிக் அக்கா எடுத்திருக்கேன்னு, செம்ம கிளிக் இல்லை. ஸோ எனக்கு யானை பக்கத்தில் ஏன் பயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யானையெல்லாம் வந்து ரொம்ப தூரம் வந்து ட்ராவல் பண்ணி வர்றதுனால, நடந்து வர்றதுனால ரொம்ப வந்து அது டென்ஷனாக களைப்பாக வந்திருக்கும். ஸோ அதனால் என்னென்னா அதுக்கு வந்து நிறைய வீடியோ நம்ம பார்த்துருப்போம், யானை மதம் பிடிக்கிற மாதிரி. ஆமாம், அது உண்மை தான். அதோட கண்ணில் இருந்து தண்ணியாக வடியும், பாவமாக இருக்கும், எவ்வளோ தூரம் நடந்து வருதில்ல. ஸோ அதனால் மதம் பிடிக்கணும்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அதோட பக்கத்துலேயே நிற்கக்கூடாது, ஏன்னா அதோட வால் தும்பிக்கையெல்லாம் வச்சு இடிச்சோன்னா அந்த சைடு தான். அதுவும் என் பக்கத்தில் சேனல் வேறு. உங்களுக்காக இடுக்கு முடுக்கலெல்லாம் போய் வீடியோ எடுத்திருக்கேன் தெரியுமா? யாருக்காக? உங்களுக்காக. சரி, ஓகே. உங்களுக்கு சின்ன இந்த கிளிப் வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப கிளிப்பு பிடிச்சது. நான் இதை வந்து சின்ன குட்டி ஷார்ட்டாகவும் வந்து ஷார்ட்டாக போடுறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த யானை வீடியோ. நானும் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன், சும்மா இல்லை தெரியுமா? யாருக்காக? அடி பாவி, நாங்களா கேட்டோம் உன்ட்ட வீடியோ எடு வீடியோ எடு நீங்கள் கேட்பீங்க உங்கள் மைண்ட் வாய்ஸ். இருந்தாலும் என்னோட ஒரு ஆறுதலுக்காக நான் சொல்கிறேன். சரி, ஓகே. இந்த சின்ன கிளிப்பு என்கிட்ட சேர்ந்து நீங்களும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப thanks. மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் Saranya. Tata, bye bye guys. மக்களே, எல்லாரும் ஒரு ஸ்மைலியாக தீருங்க.